வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, இலங்கையில சபரகமுவ பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவர் ஒருவர் வந்து தற்கொலை செஞ்சிருக்கார். அவர் தற்கொலை செஞ்சதுக்கு எது காரணமாக சொல்லப்படுகிறதுன்னு சொன்னா, ராகிங், இந்த பகுடி பகுதி காரணத்தினாலதான் இந்த மாணவன் வந்து தற்கொலை செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி போலீசார் போலீஸ் நிலையத்துல வந்து தற்பொழுது முறைப்பாடு செய்யப்பட்டிருக்குது. இலங்கையின் பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான மாணவர் கூட்டமைப்பு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, இந்த விசாரணையை வந்து பாரபட்சமின்றி நடத்த வேண்டும்னு சொல்லி, அதே நேரத்துல பல்கலைக்கழகத்தின் நிர்வாகமும் இந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லி ஐயுஎஸ்எஃப் சொல்லப்படுகின்ற இலங்கை பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான மாணவர் கூட்டமைப்பு வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு தெரியும், இலங்கையில பார்த்தோம்னு சொன்னா இந்த பகுடி இந்த ராகிங் என்ற விஷயம் வந்து இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இப்ப சபரகமுவ பல்கலைக்கழகத்துல நடைபெற்றிருக்கிற இந்த விடயம் தான் முதல் விடயமானு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல, கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு முன்னம் இருந்தே இந்த ராகிங் விஷயத்தினால நிறைய மாணவர்கள் வந்து தற்கொலை செஞ்சிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க அதை பற்றி தான் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. இலங்கையை பொறுத்த வரைக்கும் பல்கலைக்கழகங்களில் நடைபெறுகின்ற இந்த ராகிங் ஆனது ஒரு கிரைம், ஒரு கிரைம் குற்றமாக பார்க்கப்படுகின்றது. அதாவது இந்த ராகிங்கால ஏதாவது முறைப்பாடுகள் பதியப்பட்டால் அந்த ராகிங் செய்த மாணவர்கள் வந்து சட்டப்படி தண்டிக்கப்படுவார்கள் என்று சொன்னா, இலங்கையில ராகிங் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம் இல்லை. ராகிங் வந்து ஒரு குற்றம், ராகிங் வந்து சட்டப்படி ஒரு குற்றமான விஷயமாக வந்து பார்க்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பேராதனை பல்கலைக்கழகத்துல பார்த்தோம்னு சொன்னா சீனியரால சீனியர் மாணவர்களால கடுமையான ராகிங் காரணமாக பொறியியல் மாணவர் ஒருவர், பொறியியல் படித்த மாணவர் ஒருவர், வரப்பிரகாசன் சொல்லப்படுகின்ற மாணவர் ஒருவர் சிறுநீரக செயலிழப்பால வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இறந்திருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்துல படிச்ச ஒரு மாணவர் ஒருவர், அவங்க பார்த்தோம்னு சொன்னா இந்த ராகிங்குகள், இந்த ராகிங்குக்கு வந்து எதிர்ப்பாக வந்து குரல் கொடுத்தவங்க, ராகிங் வந்து எதிர்த்து குரல் கொடுத்த ஒரு மாணவர் தான் இவங்க. யாருன்னு சொன்னா சமந்த விஜய் சமந்த விதானகேன்னு சொல்லப்படுகின்ற மாணவர் ஒருவர். எப்ப இந்த மாணவர் இறந்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இந்த ராகிங் நடைமுறைகளை வந்து முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டு ஒரு கூட்டம் ஒன்று கலந்துரையாடல் நடைபெற்றிருக்கு. அந்த கலந்துரையாடல்ல தான் இவங்க வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பார்த்தோம்னு சொன்னா இதே சபரகமுவ பல்கலைக்கழகத்துல இப்ப நடைபெற்றிருக்கிற இந்த மாணவன் படிச்ச இதே சபரகமுவ பல்கலைக்கழகத்துல ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு இருபத்தி மூன்று வயதான அமளி சதுரிகான்னு சொல்லப்படுகின்ற மாணவி ஒருவர் வந்து தற்கொலை செஞ்சிருக்காங்க. ராகிங் காரணத்தினாலதான் அவங்க வந்து தற்கொலை செஞ்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இதே சபரகமுவ பல்கலைக்கழகத்துல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பார்த்தோம்னு சொன்னா மொரட்டுவ பல்கலைக்கழகத்துல வந்து ஒரு மாணவர் ஒருவர் வந்து தற்கொலை செஞ்சிருக்காங்க. இந்த மாணவன் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து மொரட்டுவ பல்கலைக்கழகத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இந்த மாணவன் வந்து கடுமையான ராகிங் காரணத்தினால வந்து தற்கொலை செஞ்சிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பார்த்தோம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பேராதனை பல்கலைக்கழகத்துல மாணவர் ஒருவர் வந்து தற்கொலை செஞ்சிருக்காரு. இப்படி பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்ப வரைக்கும் இந்த ராகிங்கால வந்து மாணவர்கள் வந்து தற்கொலை செஞ்சு கொண்டாந்து இருக்கிறார்கள். ராகிங் வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்குது. இந்த ராகிங்கை வந்து இலங்கை வந்து ஒரு கிரைம் கிரைமாக அறிவிச்சிருந்தால் கூட, இலங்கையில வந்து ராகிங் ஒரு மிகப்பெரிய ஒரு பாரதூரமான குற்றமாக இருந்தால் கூட, தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுல இருந்து இப்ப வரைக்கும் இந்த ராகிங் வந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. இந்த ராகிங்கால உயிர்கள், மாணவர்களின் உயிர்கள் வந்து போய்கொண்டுதான் இருக்கின்றது. இந்த ராகிங்கை வந்து இலங்கையில் இருக்கிற பல்கலைக்கழகங்களை முற்றாக நிப்பாட்டுறது வந்து ஒரு நல்ல விஷயம். இந்த மாணவன், அதாவது இப்ப தற்கொலை பண்ணிருக்கிற இந்த சபரகமுவ பல்கலைக்கழகத்தை சேர்ந்த இந்த மாணவனுடைய இந்த விசாரணை வந்து சரியான முறையில வந்து நடத்தப்பட வேண்டும். இந்த இந்த மாணவன் தொடர்பான இந்த மாணவனின் தற்கொலை தொடர்பான விசாரணைகள் வந்து சரியான முறையில பாரபட்சமின்றி நடத்தப்பட வேண்டும். உண்மையான குற்றவாளிகள் இனங்காணப்பட்டு அவர்களுக்குரிய சரியான தண்டனைகள் வந்து வழங்கப்பட வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த தகவல் தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள வச்சிருந்தேன். இந்த விடயம் தொடர்பான, அதாவது இந்த ராகிங் தொடர்பாக மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதை என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.